நடிகர் தனுஷ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரஜினியோட மகள் ஐஸ்வர்யாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்ந்தாங்க. இவங்களுக்கு இருவருக்கும் லிங்கா யாத்ரா அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. சில வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்வதா செய்திகள் வெளியாச்சு. அதனைத் தொடர்ந்து கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் பிரிய போறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் கருத்து வேறுபாட்டு வேறுபாட்டில் தான் பிரிஞ்சாலும் அவங்களோட மகன்களின் பள்ளி நிகழ்ச்சியா இருக்கட்டும் மற்ற நிகழ்ச்சி எல்லாத்துக்குமே சேர்ந்து தான் வந்துட்டு போனாங்க. பரஸ்பர முறையில் ரெண்டு பேரும் பிரிவதா விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து பிரிய போகிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு இவங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் ஃபேமிலி ஆகட்டும் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்ததுலையும் எந்த ஒரு யூஸும் இல்லை, நாங்கள் பிரிய போகிறோம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்க. இவங்களோட உறுதியான உறுதியாக ரொம்ப முடிவை, அதாவது நாங்கள் விவாகரத்து வேணும் அப்படிங்கிற முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரி பரஸ்பரம் ரெண்டு பேருமே மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அவங்க அளித்த மனுவில் கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற எங்களோட திருமணம் செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க தாக்கல் செஞ்ச மனு குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு. ஆனால் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே மூணு முறையுமே ஆஜராகலை. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா மூணு முறை நீதிமன்றம் ஒத்தி வச்சாங்க. சில நாட்களாகவே சோஷியல் மீடியாவில் ரெண்டு பேரும் வந்து சேர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரஜினி நடித்த வேட்டையன் படத்தை கூட எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோட ஒன்றா போய் பார்த்துருக்காங்க. போயஸ் கார்டனில் ரஜினியோட வீட்டில் தனுஷா இருக்கட்டும் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே சேர்ந்து பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்காங்க. ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க தனியாக அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல் வெளிவந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்க தனுஷோட ரசிகர்கள் வந்து தனுஷ் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே வந்து சேர போறாங்க, இது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் ஆஜரான தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் நீதிபதி சுபாதேவி முன்னிலையில ரெண்டு பேரும் பிரியறதுல நாங்கள் ரொம்ப உறுதியா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் ஐஸ்வர்யா ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து வழக்கில் வரும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை குடும்ப நல நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.